ஒரு நாள் புத்து பெருமான்கிட்ட கேட்டாங்களாம் பக்கத்தில் வந்த சீடர்கள், நீர் இப்படி பேச நீர் சும்மா வாரீரேன். அப்போ அவர் சொன்னாராம், கணக்கு வெகுமதிகள் தந்தவங்கள் நானே, அதை இன்னும் வேண்டாமென்று தானே சொன்ன நான், அதை போல் இதையும் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்படி இருப்பேன் நாங்கள், இப்படி இருப்பேன் நாங்கள். செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்கிறையே, நெசவு செய்யும் திருநாட்டில் நீச்சலுடையில் அலையிறையே, கணவன் மட்டும் காணும் அழகே கடையில் போட்டு காட்டுறே செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே. இன்றைக்கு இப்படித்தான் இப்படித்தான் எங்களோட கலாச்சாரம் போயிடுது என்று சொல்லிக்கொண்டு ஒரு ஊரில் புயல் காற்று அடிக்குது, மழை வேற பெய்யுது, அந்த கொப்பு விழுந்து விழுந்து முறிகிற கட்டத்தில் இருக்குது. ஆனால் அந்த பறவை அதில் வந்து இருக்குது. ஏன்? அந்த கொப்பை நம்பியா இருக்குது, அது தன் இறக்கைய நம்பி இருக்குது என்று சொல்லிக்கொண்டு முத்தமிழ் அதிமதுரம் உங்களுக்காக காத்திருக்கின்றது. நாளை இரவு எட்டரைக்கு ஃபா டிவியில் பார்க்க தவறாதீர்கள், பகிரவும் தவறாதீர்கள் என்று சொல்லிக்கொண்டு பொங்கல் வருகிறது. போகி பொங்கல்ல போக்க வேண்டிய க எரிச்சல் பொறாம போட்டி எல்லாத்தையும் போக்கிட்டோம். கதிரவனை நன்றியா நன்றி நவன்றிட்டோம். கதிரவனே உனக்கு நன்றி என்று நவின்று விட்டோம். கூடவே எமது பசுக்களை மாடுகளை நாங்கள் போற்றி அவைகளையும் கொண்டாடினோம். இன்னும் இந்த திங்கள் முடியவில்லை. ஆக நான் ஒரு புன புற நானூறில் கூறிய இந்த தைத்திங்கள், அன்றே கூறிய அந்த தைத்திங்கள் இந்த மாதம் முழுத்தும் தைத்திங்கள், அதாவது வந்து தை மாதம் அறுவடையின் விளைச்சலை கொண்டாடுற இந்த மாசத்துல சந்தோஷமா நாங்கள் எல்லாம் இருப்போம். பறவையை போல கிளையில இல்லை, எங்கட நம்பிக்கையில தான் வாழ்க்கை இருக்குன்னு சொல்லிக்கொண்டு எல்லாரும் பார்க்க தவறாதீர்கள். அதே மதுரம் இணைந்திருங்கள் ஃபா டிவியோடு. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், பாராட்டும். உங்களுக்காக வாழ்றீங்களோ, டைரி வச்சுக்கிறீங்களோ, நான் என்னை நேசிக்கிறேன், நான் என்னை நேசிக்கிறேன்டா, மற்றதெல்லாம் குப்பை. அவன் என்ன பேசிட்டானா, ஐயோ குப்பை, இப்படி நிரப்பப்பட்டு இருக்கிறான். நான் என்னை நேசிக்கிறேன், நான் என்னை காதலிக்கிறேன் என்று சொல்லு சொல்லு சொல்லுங்க. மற்றது என்ன, அந்த படுக்கை இறங்கி கொண்டு போயிடாதீங்க. அப்படி கதவுக்கு முன்னே நான் மூட்டுறேன் ரெண்டு நெச்சு வாழ்ந்து பாருங்க. நான் அப்படித்தான் நிற்கிறேன். கணக்கு பிரச்சனை தலை குத்து சமூகத்துக்காக போனாலே சத சகத சகதி தானே. அப்போ நான் இப்போ யோசிச்சிருக்கிறேன், இந்த வருஷத்தில் இந்த படுக்கை கதவோடையே பூட்டி அடித்து லொக் போட்டுடுறது. இந்த வெளியில் குப்பைகளை அங்கேயே விட்டுட்டு போகிறது. நாளைக்கு வந்து திறந்து பார்ப்போம், அது எரிஞ்சிட்டு நினச்சி கொண்டு படுக்கைய போகிறோம். ஒரு லோட்டம் நித்திர வராது என்று சொல்லிக்கொண்டு நீங்களும் இவ்வாறு இந்த சமூகம் இப்படித்தான் என்று நினச்சி கொண்டு குப்பைகளை வீட்டுக்கு வெளியில் வையுங்கோ, படிக்கிறக்கி கொண்டு பாதீங்கோ, நிம்மதியாக வாழலாம். நிம்மதியான நித்திரை தான் இனி இனிய சந்தோஷம் என்று கொண்டு மீண்டும் நன்றி.